தங்க பிள்ளையே, மிகப்பெரிய செய்தியை சொல்வதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதுவும் மிகப்பெரிய விஷயங்கள் உன் பின்னால் சில சூழ்ச்சிகள் நடக்கிறது. இந்த சூழ்ச்சிகளை என் தங்கப்பிள்ளை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் செய்வினையால் ஏற்கனவே ஒரு சில விஷயங்களை உனக்காக செய்து உன்னிடம் இருக்கக்கூடிய உறவுகளை பிரித்தார்கள். உனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களையும் நல்ல மனங்களையும் செயலிழக்க செய்து நீ ஒரு பிடிவாதமாக மாறி உன்னை உன்னையே பிடிக்காத அளவிற்கு ஒரு சில நபர், அதுவும் உனக்கு தெரிந்த நபர்கள், உன்னுடன் பழகிய நபர்களே செய்வினைகளை செய்து வைத்து விட்டார்கள். ஆனால் இதை நீ எப்பொழுது தெரிந்து கொள்ள முடியும்? அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்கப்பிள்ளைக்கு இந்த செய்வினையை பற்றி புரிய வைத்து இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெளிவுபடுத்திவிட்டால் என்னுடைய தங்கப்பிள்ளையானது எப்பொழுது உறவுகளை பிரிந்து அழுது கொண்டிருக்கிறதோ, இல்லத்தில் ஒரு ரூபாய் கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு கடன் பிரச்சனையால் வாடி வதங்கி கொண்டிருக்கிறதோ, அனைத்திற்கும் தீர்வுகளை கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய முடிவை உடனடியாக எடு. ஏனென்றால் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரர்கள் உன்னை செய்வினைகளை செய்து எப்படியாவது வீழ்த்த வேண்டும், உனக்கென கஷ்டங்களை கொடுக்க வேண்டும், மாற்றத்தை உன் வாழ்க்கையில் வரக்கூடாது, அவர்கள் காலடியிலே நீ விழுந்து எப்படியாவது அவர்களுக்கு தலையாட்டி போல் ஆக்க வேண்டும் என்று உனக்காக செய்வினையை செய்ய சென்று விட்டார்கள் என் தங்க பிள்ளையே. அதுவும் அமாவாசை நிறைந்த அமாவாசையில் செய்தால்தான் உடனடியாக நீ அவர்கள் காலடியில் விழவே அப்படி என்று நினைத்து அவர்கள் உன்னுடைய புகைப்படத்தை தான் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அது ஒரு பெண்ணால் தான் நடக்கிறது. ஏனென்றால் அந்த பெண்ணிடம் நீ வாக்குவாதத்தில் ஈடுபட்டாய். அந்த வாக்குவாதம் பெரியதாக மாறியது. அந்த வாக்குவாதத்தில் உன்னை எப்படியாவது அழுத்தி விடுவேன், எப்படியாவது வீழ்த்தி என் காலடியில் உன்னை விழ வைக்க விரைவில் நான் நிச்சயமாக அந்த நாளுக்காக எதிர்பார்த்திருப்பேன். உன்னை எப்படி பித்து பிடித்தார் போல் எந்த உறவும் உன்னுடன் இல்லாமல் உன்னை எப்படி என் காலடியில் விழ வைக்கிறேன் என்று பெண்ணும் ஆணும் உன்னிடம் சபதமிட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை அன்று சரியான முறையில் நீ என்னுடன் எப்படி இருக்க போகிறாய், என் உறவை எப்படி பிரிக்கப் போகிறாய், எப்படி என்னுடைய விஷயங்களை நீ தெரிந்து கொண்டு விட வைக்கலாம் என்று பார்க்கலாம் என்று என் தங்கப்பிள்ளை என் மீது நம்பிக்கை கொண்டு பார்க்கலாம் பார்க்கலாம் என்று சபதம் விட்டது. ஆனால் என் தங்க பிள்ளையே, உன் புகைப்படத்தை கொன்று சென்றிருக்கிறார்கள் அமாவாசை செய்வனையை செய்ய. இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் கவனமாக சொல்லுகிறேன், நிச்சயமாக கேள் என் தங்க பிள்ளையே. வரக்கூடிய அமாவாசை தினம் அன்று என் தங்க பிள்ளை என்னை தேடி வர வேண்டும். நான் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். அன்றைய தினத்தில் 1 ரூபாய் நாணயத்தை முடி போட்டு நீ பச்சை நிற ஆடையில் என் திருத்தலத்திற்கு வர வேண்டும். ஏனென்றால் பயங்கரமான ஆபத்து என்பது அவர்களால் உனக்கு ஏற்பட போகிறது. அதிலில் இருந்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை காப்பாற்ற இப்பொழுது இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்கப்பிள்ளையே, வரும் அமாவாசைக்குள் இந்த வாரம் தரும் வாராகி தாயை தேடி வா. மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன் உறவையும் சரி, உன்னுடைய இல்லத்தையும் சரி, உன்னையும் சரி இந்த வரம் தரும் வாராகி தாய் காப்பாற்றி விடுவேன். ஆனால் நீ வராவிட்டால் ஒரு உயிர்காவு கட்டாயமாக வாங்கும் என்பதை மறந்து விடாதே. இதை உனக்கு பயமுறுத்துவதற்காகவோ நீ பயப்பட வேண்டும் என்பதற்காகவோ நான் சொல்லவில்லை. ஏனென்றால் என்னையே நம்பி எனக்காக உன் இல்லத்தில் தீபம் போட்டு கொண்டிருக்கிறாய். அப்பொழுது மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அல்லவா? நாளை தாயே, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன். உங்களையே நான் நித்தமும் தினமும் 24 மணி நேரமும் ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களை பாராயணம் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்காக பிடித்தமான மாதுளம்பழம், அதே போல் காய்கறி, கிழங்கு வகைகள் என படையல் இடுகிறேன். உங்களுக்காக பானகத்தையும் கொடுக்கிறேன். ஆனால் இப்பேற்பட்ட சோதனையும் வேதனையும் சூழ்ச்சிகளும் ஏற்படுகிறதே, என்னை நீங்கள் காப்பாற்ற வரக்கூடாதா? அப்படி என்று என் தங்க பிள்ளை நடந்து முடிந்த பிறகு, எப்படி என் தங்க பிள்ளையே ஆபத்து நடந்து முடிந்த பிறகு என்னை நீ கேள்வி கேட்க கூடாது. அதனால்தான் இப்பொழுதே வரக்கூடிய அமாவாசைக்கு முன்னாலாகவே உனக்கு ஆபத்து செய்திருக்கிறார்கள். உனக்கு ஆபத்து வரப்போகிறது. ஒரு நபரால், அதுவும் ஒரு பெண்ணால் உனக்கு மிகப்பெரிய செய்வினைகள் செய்யப்பட்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, அமாவாசை அன்று என்னுடைய இல்லம் தேடி வா. அந்த அமாவாசை அன்று உன்னுடைய செய்வினை எப்பேற்பட்ட செய்வினையாக கூட இருக்கட்டும் என் தங்க பிள்ளையே, உன்னை நான் காப்பாற்றுகிறேன். வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு 1 ரூபாய் நாணயத்தை பச்சை நிற துணியில் முடி போட்டு எடுத்து கொண்டு வந்து நீ சூலத்தில் என்ன வேண்டுதலோ அந்த நேரத்தில் கட்டும் பொழுது உன்னிடம் இருந்து செய்வினை விலகுகிறது. அதே போல் உன்னுடன் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை விலகுகிறது. உன்னுடன் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கட்டு கட்டியிருந்தாலும், எப்பேற்பட்ட உருவ பொம்மை செய்து உனக்கு செய்வனை செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடாது என்று உன் புகைப்படத்தை வைத்து செய்வினை செய்திருந்தாலும், இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அதை அனைத்தையும் அன்றே, எப்படி என் தங்க பிள்ளையே நீ கட்டிய அன்றை இரவே உன்னுடைய பல செய்வினைகளை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் விரட்டி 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 அடித்து உனக்குண்டான வெற்றியை நான் நிச்சயமாக கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஆனால் இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தாதே. செய்வினைகள் முத்தி விட்டால் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நான் உன் கரங்களில் கொடுத்தாலும் அது நிலையாக நிற்காது, ஓடிக்கொண்டே இருக்கும். அதே போல் உன் உறவு பழைய மாதிரி இல்லாமல் எதிர்த்து எதிர்த்து உன்னிடம் பேசி கொண்டிருக்கிறது, உன் கட்டுப்பாட்டில் இல்லை. அதே போல் உனக்கு சரியான பணங்களையும் கொடுப்பதில்லை, உன் பேச்சை கடுகளவு மதிப்பதில்லை. நீ இருக்கையா இல்லையா என்று கூட அவர்கள் சரியாக உன்னை கவனிப்பதில்லை. உன் உறவானது போக்குமானால் உன்னுடைய உறவும் பயணங்களும் சரியில்லாமல் தான் இருக்கிறது. ஆனால் அதை பார்த்து நீ இப்பொழுது அமைதியாக விட்டு கொண்டே இருக்கிறாய், சரியாகிவிடும் சரியாகிவிடும் என்று. ஆனால் சில சூழ்ச்சி வலைகளாலும் உன் உறவானது சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் உணவே உன் இல்லத்தில் இருந்தாலும் உண்ண முடியாமல் கண்ணீரோடு கவலையோடு வேதனையில் நீ துயரத்தோடு அழுது கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் இருந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எது எல்லாம் நடக்கப் போகிறது என்று நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உடனுக்குடன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எப்படியாவது என் தங்கப்பிள்ளையின் செவிகளில் இது சென்றுவிட வேண்டும் என்று நான் இப்பொழுது உனக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதை அலட்சியமாக எடுத்து விடாதே. ஏனென்றால் அமாவாசை நேரங்களில் உனக்கு உன்னுடைய உடலானது சரிவர இல்லாமல் எப்பொழுதுமே மருத்துவ செலவாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல் உன் உடலில் உபாயங்கள் எப்படி என் தங்கப்பிள்ளையே, உடல் உபாயங்கள் அதிகமாக, கால் எரிச்சல், அதே போல் கை கால் குடைச்சல், மன நிம்மதி இல்லாமல், மனம் அமைதி இல்லாமல் அப்படியே அழுது கொண்டு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இது நான் உனக்காக உணர்த்தக்கூடிய அனைத்து விஷயங்களும். ஏற்கனவே இப்படியெல்லாம் நீ செஞ்சு கொண்டிருக்கிறாய். உன் உடலானது ஆட்டி உன்னை படைத்து கொண்டிருக்கிறது அந்த செய்வினை. இதில் இருந்து விடுபடுவதற்கு வீட்டில் இருந்தே ஏதாவது செய்யலாமா தாயே என்று உன் உள் மனமானது கேட்டுக்கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, செய்வினையானது மிக பயங்கரமானது. அது என்னுடைய புனிதமான இந்த திருத்தலத்தை மிதிக்கும் பொழுது அந்த கால் எரிச்சல் இருந்து உன் பாதம் படும் பொழுது எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயின் ஆலயத்தை மிதிக்கும் பொழுது உன்னுடன் இருக்கக்கூடிய எந்த பிணியாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் செய்வனையாக இருந்தாலும் அதே போல் பில்லி சூன்யம் ஏவல் எதுவாயினும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் உடலில் இருந்து விரட்டி விரட்டி அடிக்கிறேன். அதனால்தான் உன்னை பச்சை நிற ஆடையோடு உன்னுடைய வேண்டுதல் சொல்லி பச்சை நிற துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடி போட்டு கொண்டு வந்து என்னுடைய சூலத்தில் கட்டிய பிறகே இந்த விஷயத்தை உனக்கு நான் செய்ய போகிறேன். பிறகு என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். எப்படி? நான் மகாலட்சுமி சொரூபமாக இருக்கிறேன். இந்த நாணயமானது இனிமேல் எந்த ஒரு செய்வினையும் உன் இல்லத்தை தேடி வரக்கூடாது. இனிமேல் உன்னை மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். அதனால்தான் உனக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை விரட்டி அடித்துவிட்டு என்னை உன்னுடைய இல்லத்திற்கு இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் 12 நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது எந்த நபர் இந்த செய்வினையை செய்தார் என்று அனைத்தையும் காட்டி கொடுத்து அவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி விரட்டி அடித்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தருவேன். பிறகு என் தங்க பிள்ளையே, இது எச்சரிக்கையாக நீ எடுத்துக்கொண்டு உடனடியாக இந்த தாயை தேடி வா. அமாவாசைக்கு முன் தேடி வா, உடனடியாக ஓடி வா தங்க பிள்ளையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
வரீங்க?
நான் சூளைமேட்லேருந்து வரேன்.
சூளைமேடு. உங்க பேரு?
என் பேர் ஜெயாம்மா.
ஜெயாமா. சரி, ஓகே. நாணயம் வாங்கி அம்பாள் எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு ஒரு வாரத்துலேயே எனக்கு வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க.
ஒரு வாரம்னா 7 நாள்.
7 நாள்.
7 நாள் என்ன நடத்தி கொடுத்தாங்க?
என் ஹஸ்பண்ட் என்னை விட்டு போயிட்டாரு.
உன் கணவர்?
நான் என்னை விட்டு போயிட்டாரு.
சரி
மறுபடியும் அவர் என் கூடவே வந்து சேரணும் அப்படின்ட்டு நான் நினைச்சேன்.
சரி
அதே போல் அம்மாவும் என்னை நடத்தி கொடுத்துட்டாங்க. அப்பயும் அவர் திரும்பி என் கூட தான் இருந்தார்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
அம்மாவுக்கு ரொம்ப நன்றி அம்மா.